இப்பதிவில் பகவத்கீதையில் கிருஷ்ணர் கூறும் மனிதன் செய்யக்கூடாத பாவங்கள் என்ன, அதனால் ஏற்படும் விளைவுகள் என்ன, அதனை தவிர்ப்பதற்கான வழிகள் பற்றியும் விரிவாக அறிந்து கொள்வோம். அடிப்படையில் பாவங்கள் வாழ்க்கையை கீழ்நிலையில் தள்ளி ஆத்மாவின் சுத்தத்தையும் ஆன்மீக முன்னேற்றத்தையும் பாதிக்கும். இவை மூன்று வகைகளாக பிளவுபடுகின்றன. கர்ம பாவங்கள், செயலில் செய்யும் பாவங்கள், வாக் பாவங்கள், சொல்லில் செய்யும் பாவங்கள், மனோ பாவங்கள், மனதில் உருவாகும் பாவங்கள். கர்ம பாவங்கள் ஏதாம் திருஷ்டிமுஷ்டபே நஷ்டாத்மானோ புத்தய பிரபவந்தி ககர்மான க்ஷயாய ஜக்தோ ஹிதா. தீய செயல்கள் உலகிற்கு நன்மை செய்யாமல் அழிவை உருவாக்கும். இது கர்ம பாவமாகக் கருதப்படுகிறது. கர்ம பாவங்களின் சாரம்: தர்மமற்ற செயல்கள், தர்மத்தின் விதிகளை மீறி செய்யப்படும் செயல்கள் பாவமாகும். சுயநல கர்மங்கள், தனக்கே பயனளிக்க வல்ல செயல்கள் மட்டும் செய்யும் போக்குகள் கர்ம பாவங்களாக மாறும். அந்தரங்க தீங்குகள், மனதில் தீய எண்ணங்களை வைத்து அதன்படி செயல்படுவது கர்ம பாவங்கள் பட்டியலுடன். பிறருக்கு தீங்கு செய்தல் என்பது உடல், மனம் அல்லது சொத்துக்களால் பிறருக்கு உளவிலும் வெளியிலும் காயம் ஏற்படுத்துதல். இதன் விளைவாக அவருக்கு கர்மவினை முறையின்படி திரும்ப தீங்கு வரும். மறுபிறவியில் கஷ்டங்கள் அனுபவிக்க வேண்டியதிருக்கும். பகைமையுடன் செயல்படுதல் என்பது மற்றவர்களை பழிவாங்கும் நோக்கத்தில் செயல்படுதலாகும். இதன் விளைவாக அவரின் நெருங்கிய உறவுகள் உடையும் வரை வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும். அக்கிரம வழிகளில் செல்வம் சம்பாதித்தல் என்பது தந்திரம், சூது அல்லது மோசடிக்காக பொருள் சேர்க்கும் செயல்களின் விளைவாய் மன நிம்மதி இழக்கப்படும். சமூகத்தில் நற்செயல்களுக்கான பெயர் கெடும். செயல்களை தர்மத்தின் அடிப்படையில் செய்ய வேண்டும். இவை இயம் அல்லது இஷ்டம் செய்யும் நோக்கத்தில் செய்யப்படும் போது கர்ம பாவங்கள் ஏற்படுவதில்லை. ஆனால் சுயநலத்திற்காக செய்யப்படும் செயல்கள் அனைத்தும் பாவங்களில் பட்டியலாகின்றன. முடிவில் கர்ம பாவங்களின் விளைவாக த்ரிவிதம் நரக்சீதம் துவாரம் நானமாத்மன காம குரோதசத்ததா லோபஸ்தஸ்மாதேதத்ரயம் தேஜேத். மனிதனின் ஆன்மீக அழிவுக்கான மூன்று காரணங்கள் உருவாகின்றன. அவை காமம், ஆசை, குரோதம், கோபம், லோபம், பேராசை. இவற்றை மனிதன் தவிர்க்க வேண்டும். இந்த மூன்று குணங்களும் மனிதனை தவறான கர்மங்களில் ஈடுபடச் செய்து பாவங்களைக் கொட்டுகின்றன. அப்படியெனில் கர்ம பாவங்களை தவிர்க்கும் வழிகள் என்ன? இஜ்ஞார்த்தாத் கர்மணோநித்ர லோகோயம் கர்மபந்தன் ததர்தம் கர்ம கௌந்தேய முக்தசங்க சமாசர. ஈந்திற்காக, தர்மத்திற்காக செய்யப்படும் செயல்களைத் தவிர பிற செயல்கள் மனிதனை கர்ம பந்தங்களில் பிணைக்கும். எனவே ஆசைகளின்றி தர்மபூர்வமாக செயல்பட வேண்டும். வாக்பாவங்கள் என்பது பிறருக்கு துன்பம் அளிக்கின்ற மொழி ஒரு பாவமாகக் கருதப்படுகிறது. உண்மை, அன்பு மற்றும் பயனுடைய வார்த்தைகள்தான் தர்மபூர்வமானவை. அனுத்வேகரம் வாக்கியம் சத்யம் பிரியஹிதம் சையத் ஸ்வாத்யாயாபியசம் சைவ வாங்மயம் தபுச்சியதே. ஒரு சரியான பேச்சு பிறருக்கு துன்பம் அளிக்காதது, உண்மையானது, இனிமையானது மற்றும் நன்மை தருவது ஆகியவற்றாக இருக்க வேண்டும். இதே சமயம் வேதங்களை உபதேசிக்கும் பேச்சும் தியானமாகக் கருதப்படுகிறது.
வாக்பாவங்களை குறிக்கும் விளக்கங்கள். பொய் கூறுதல் என்பது மற்றவர்களை ஏமாற்றும் நோக்கத்துடன் உண்மையிலிருந்து விலகுதல். இதன் விளைவாக பொய்யர்கள் நம்பிக்கையை இழக்க நேரிடும். இது அடுத்தவர்களின் வாழ்க்கையை பாதிக்கக்கூடும். கடுமையாக பேசுதல் என்பது சொற்களால் மற்றவர்களின் மனதை காயப்படுத்துதல் ஆகும். இதன் விளைவாக எதிர்மறை உறவுகள் உருவாகும். நெருங்கியவர்களின் ஆதரவை இழப்பார். பிறரை குறை சொல்லுதல் என்பது பிறரை பழிவாங்கும் நோக்கத்தில் அல்லது பொறாமையுடன் பேசுதல். இதன் விளைவாக தன்னிடம் பகைமை அதிகரிக்கும். நெருக்கமான உறவுகள் உடையும். வாக்பாவங்களின் விளைவுகளால் தம்போ தர்ப்போபிமான்ஷ குரோத பாருஷ்யமேவச அஜானம் சாபி ஜந்தூனாம் விகாரா ஆசுரம் தா சுர்தா. போற்றுதல், அகங்காரம், கோபம், கடுமையான வார்த்தைகள் மற்றும் அறியாமை ஆகியவை அசுர குணங்களில் அடங்கும். இதனால் மனிதன் தர்மத்திலிருந்து விலகி பாவங்களில் சிக்கிக் கொள்கிறான். அப்படியெனில் வாக்பாவங்களைத் தவிர்க்கும் வழிகள் என்ன? தியானம் மற்றும் சிந்தனை மூலமாக பேசுவதற்கு முன் வார்த்தைகளின் தாக்கத்தை சிந்திக்க வேண்டும். உண்மையை பேணுதல், பொய்களைத் தவிர்த்து உண்மையையே பேச வேண்டும். நம் பேச்சு அன்புடன் இருக்க வேண்டும். பிறரின் மனதை புண்படுத்தாத நற்சொற்களைத்தான் பேச வேண்டும். அமைதி, தேவையற்ற பேச்சுகளை விலக்கி மௌனத்தையும் தியானத்தையும் கையாள வேண்டும். வாக்பாவங்களை தவிர்க்க இயல்பாக கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். சொற்கள் மனிதனின் குணத்தையும் தர்மத்தையும் பிரதிபலிக்கின்றன. எனவே பேச்சை ஒழுக்கமாக நடத்துவது ஆன்மீக வளர்ச்சிக்குத் தீவனமாகும். மனோபாவங்கள் த்ரிவிதம் நரக்சேதம் வாரம் நானமாத்மன காம குரோதசத்ததாலோப தஸ்மாதேதத்ரயம் தேஜேத். மனிதனின் அழிவுக்கான மூன்று நரகத்தின் வாயில்கள் என்னவெனில் அதுவே காமம், குரோதம், லோபம். இவை அனைத்தையும் முற்றிலும் தவிர்க்க வேண்டும். மனோபாவங்கள் பட்டியலுடன். காமம் என்பது அதிக ஆசைகள் மற்றும் உலகிய தாகங்களை அடைவதற்கான நினைவுகள். இதன் விளைவால் மன அமைதி இழப்பர். அடைந்தாலும் திருப்தி ஏற்படாது. கோபம் என்பதன் விளக்கம் புனிதமான நிதானத்தை இழந்து துர்நடத்தை அல்லது தீய சிந்தனைகளை வளர்த்தல் ஆகும். கோபத்தின் ஆதிக்கம் ஆரோக்கியத்தையும் உறவுகளையும் கெடுக்கும். தீய எண்ணங்கள் அதிகரிக்கும். பேராசை என்பது தன் செல்வம் அல்லது செல்வாக்கை அதிகரிக்க மற்றவர்களுக்கு தீங்கு செய்யும் சிந்தனைகள். இதனால் திருப்தி இன்றி செல்வமும் அழியும். மனநிலையை நிலைத்து வைப்பது கடினமாகும். அகங்காரம் என்பது தன்னை மற்றவர்களுக்கு மேலானவராகக் கருதுதல். இதனால் யாரிடமும் ஆதரவு கிடைக்காது. தனிமை மற்றும் மன அழுத்தம் அதிகரிக்கும். மொத்தத்தில் மனோபாவங்களின் விளைவுகள் என்னவெனில், பொருட்களை குறித்த மனசிந்தனை பற்றுதல் உருவாக்கும். அது ஆசையை உருவாக்குகிறது. ஆசை நிறைவேறாத போது கோபமாகிறது. கோபம் ஒருவரின் அறிவை மயக்கமாக்குகிறது. மயக்கம் நினைவுத்திறனை கெடுக்கிறது. பின்னர் புத்தி அழிகிறது. இதனால் மனிதன் அழிவைச் சந்திக்கிறான். மனதில் பிறக்கும் ஆசைகளும் கோபமும் தீய செயல்களின் அடிப்படையாக உள்ளன. இவை மனிதனை ஆன்மீகப் பாதையிலிருந்து விலக்குகின்றன. மனோபாவங்களை எதிர்க்க கிருஷ்ணர் கூறும் வழிகள். மனதை சமநிலையாக்க தியானம் செய்வது அவசியம். மிக அறிவுள்ளவரின் மனதையும் பொருள் வேட்கை திருடிச் செல்கிறது. மனதின் அமைதியை தியானம் மூலம் காக்க வேண்டும். விரக்தி மனதில் இருந்து ஆசைகளை நீக்க வேண்டும். ஒருவரின் மனம் விரக்தியுடன் இருக்கும்போது ஆசைகள் அவரை பாதிக்க முடியாது.
கர்மயோகம் நிஷ்காம கர்மயோகம், சித்தம் சுத்திமாவகதி, பிராப்திக்காக அல்லாமல் தர்மத்திற்காகச் செயல்பட வேண்டும். முக்குணங்களால் ஏற்படும் பாவங்கள் சத்வம், ரஜஸ் மற்றும் தமஸ் ஆகிய மூன்று குணங்களும் பிரகிருதின் அடிப்படையிலானவை. இவை மனிதனின் எண்ணங்களை, செயலை, வாழ்க்கையின் போக்கை தீர்மானிக்கின்றன. முக்குணங்களால் ஏற்படும் பாவங்கள் தமஸ் குணம் அறியாமை மற்றும் சோம்பேறித்தனத்தின் மூலம் மனிதனை கீழ்மட்ட வாழ்க்கைக்குத் தள்ளுகிறது. ரஜஸ் குணம் பாவங்களை உண்டாக்கும் மிகப்பெரிய காரணமாகும். ஏனெனில் அது பேராசையும் கோபத்தையும் உருவாக்குகிறது. சத்வம் மட்டும் பாவங்களை குறைத்து உயர்ந்த ஆன்மீக நிலையை நோக்கி மனிதனை இட்டுச் செல்கிறது. முக்குணங்களால் ஏற்படும் பாவங்கள் பட்டியலுடன். அகங்காரம் என்பது பிறரையும் இறைவனையும் இகழ்ந்து தன்னை மட்டுமே உயர்ந்தவன் என நினைத்தல். இதனால் ஆன்மீக முன்னேற்றம் பாதிக்கப்படும். தனிமை மற்றும் எதிர்ப்பு அதிகரிக்கும். பாசம் வைப்பது என்பது தேவையற்ற பொருள்களிலும் உறவுகளிலும் அதிக பாசம் கொள்வதாகும். இதன் தீவிரத்தால் பாசத்தில் சிக்கி மன அமைதி இழக்க நேரிடும். முக்தி அடைய முடியாது. அருவருப்பான செயல்கள் என்பது தர்மத்திற்கு விரோதமாக தீய செயல்களைச் செய்ய விரும்புதல். இதனால் பிறவிப் பந்தங்களில் சிக்கியிருப்பார். அதனால் அழிவின் பாதை அணுகப்படும். முக்குணங்களை முழுமையாக அடக்க முடியாவிட்டாலும் அவற்றின் ஆளுமையை குறைத்து தர்மபூர்வமான வாழ்வை முன்னெடுக்க முயற்சிக்க வேண்டும். ரஜஸ் மற்றும் தமஸ் குணங்களால் ஏற்படும் பாவங்களை உணர்ந்து அவற்றிலிருந்து விடுபடுதல் ஆன்மீக முன்னேற்றத்தின் பாதை. முடிவில் பாவங்களை தவிர்க்கும் வழிகள் பற்றியும் அறிந்து கொள்வோம். தெய்வம் மீது நம்பிக்கை வைப்பதனால் பகவானின் கருணை மற்றும் வழிகாட்டுதலால் மனம் தூய்மைப்படுத்தப்படுகிறது. தினசரி தியானம் மற்றும் யோகா மூலம் ஆசைகள் மற்றும் கோபங்களை கட்டுப்படுத்த முடியும். கர்மயோகத்தின் அடிப்படை என்னவெனில், செயல்களைதான் செய்ய வேண்டும். ஆனால் அதன் பலனை பற்றிக் கொள்ளாமல் தர்மத்தை பின்பற்ற வேண்டும். பாவங்களை நிவர்த்தி செய்ய இறைவனிடம் சரணாகதி அடைய வேண்டும். வாம் ஏவ சரணம் கச் சர்வ பாவேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மாஷுச. என்னை சரணடைந்தால் அனைத்து பாவங்களும் நீங்கி முக்தி நிலையை அடையலாம். ஜெய் ஜெய கிருஷ்ணா. சர்வம் ஜெய கிருஷ்ணார்ப்பணம்.